நோன்பு வந்துருச்சு நோன்பு வந்துருச்சுன்னு பேசிகிட்டு இருந்த நாம இப்போ பெருநா வந்துருச்சு பெருநா வந்துருச்சுன்னு பேச ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? நோன்புக்கு எப்படி ரெடி ஆகணுன்றதை கூட நம்ம வீடியோவில் பார்த்தோம். அப்போது பெருநாக்கும் எப்படி நம்ம ரெடி ஆகணுன்றதும் பார்க்கணும் தானே? பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய வாழ்க்கையில் எந்த காரியம் செஞ்சாலும் அது அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் தான் நம்முடைய வாழ்க்கையை அமைச்சிக்கணும். அதே மாதிரி தான் நம்முடைய பெருநாள் தினமும் அமைச்சிக்கணும். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் என்ன நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்களோ அதன் அடிப்படையில் நம்முடைய பெருநாள் தினமும் அமையணும். ரசுல்லா கூட சொல்லி காமிக்கிறாங்க, ஏன் அனுமதி இல்லாமல் யார் ஒருத்தவர் ஒரு காரியம் செய்கிறாரோ அது இறைவனால் நிராகரிக்கப்படும் ரசுல்லா சொல்கிறாங்க. அப்போ ரசுல்லா சொல்லாத ஒரு விஷயத்தை நாம் செஞ்சோம்னா அது நிராகரிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்கிறதையும் நம்ம நினைவில் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, பெருநாளுடைய தொழுகை லுஹாவுடைய நேரமான பத்தரை மணி பதினொன்றரை மணிக்கு தொழுகக்கூடிய தொழுகை அல்ல. ரசுல்லா என்ன சொல்லியிருக்காங்க, இன்றைய நாளில் தொ தொடங்கக்கூடிய விஷயம் ஃபஸ்ட்டு நம்முடைய பெருநாளுடைய தொழுகையாக இருக்கணும்னு ரசுல்லா சொல்லியிருக்காங்க. ஃபஜரை முடிச்சிட்டோன்னா சூரியன் உதயம் ஆயிடுச்சுன்னா அடுத்த விஷயம் நம்ம பெருநாளுடைய தினத்தன்று நாம் செய்ய வேண்டிய காரியம் பெருநாளுடைய தொழுகையாக இருக்கணும். அதுதான் ஆரம்பமாக இருக்கணும்னு ரசுல்லா நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்முடைய தொழுகை ஏழு மணி ஏழரை மணிக்குள்ளே முடிஞ்சதாக இருக்கணும். அப்போ பத்தரை மணிக்கு தொழுகை போகிறது பதினொன்றரை மணிக்கு தொழுகை போகிறதுன்றது ஒரு நல்ல வழிமுறை அல்ல. ரசுல்லா நமக்கு அப்படி காட்டித்தரல. அடுத்ததாக பெருநாளுடைய தொழுகை திடல்ல தான் தொழணும். ரசுல்லா கூட ரசுல்லாவுடைய காலத்தில் சஹாபாக்கள் சொல்கிறாங்க, நாங்கள் எங்களுடைய பெருநாளுடைய தொழுகையாக இருக்கட்டும், மழை வேண்டி தொழக்கூடிய தொழுகையாக இருக்கட்டும், இதெல்லாம் நாங்கள் முசல்லா என்ற திடல்ல தான் தொழுவோன்ற சஹாபாக்கள்லாம் சொல்லி காமிக்கிறாங்க. இந்த முசல்லான்ற திடல் எங்கே இருக்குன்னா மஸ்ஜிது நபவிக்கும் எதிர்த்தாப்புல தான் இருந்த இடம் முசல்லான்ற ஒரு திடல். இன்னைக்கு ரசுல்லா மஸ்ஜிது நபவியை பற்றி நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. உலகத்திலேயே மூன்று பள்ளிகள் புனிதமானது. காபா, ரெண்டாவது மஸ்ஜிது நபவி, மூணாவதா மஸ்ஜிதுல் அக்ஸா, ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய பள்ளி. இந்த மூன்று பள்ளிகள் தான் உலகத்திலேயே சிற சிறந்த பள்ளிகளாக ரசுல்லா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் இந்த மஸ்ஜிது நபவிக்கு நம்ம போய் தொழுதோம்னா அதில் பல மடங்கு நன்மை இருக்கிறதா ஹதீஸ்கள் நம்ம பார்க்குறோம். அப்படி மஸ்ஜிது நபவி ரசுல்லாவுடைய கையால் கட்டப்பட்ட ஒரு பள்ளி. அந்த பள்ளி இருந்தும் ரசுல்லா பெருநாளுடைய தொழுகையை திடல்ல தான் தொழுதுருக்காங்க. அப்போ நம்ம பெருநாளுடைய தொழுகை பள்ளிக்கு போய் தொழுகிறதல்ல, பெ திடல்ல தான் தொழணும். அதுதான் சிறந்தது. அதுதான் ரசுல்லா நமக்கு காட்டி தந்த வழிமுறை. அடுத்ததா பெருநாளுடைய தொழுகைக்கு பெண்கள் கண்டிப்பாக வரணும். இப்போது இன்னமும் ஒரு சில இடங்கள்ல இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியால் எவ்வளவோ மாறிட்டாங்க. ஆனாலும் சில இடங்கள்ல இருக்குது பெருநாளுடைய தொழுகை ஆண்களுக்கு மட்டும்தான்ற மாதிரி. அப்படி இல்லை, பெருநாளுடைய தொழுகை கண்டிப்பாக பெண்களும் அட்டன் பண்ணணும். ரசுல்லா கூட அதை கட்டளையிட்டே நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு பெண்மணி கூட எந்திரிச்சு ரசுல்லா கிட்ட கேட்குறாங்க, யார் ரசுல்லா, எங்ககிட்ட பெருநாளுடைய தினத்தன்று எங்களை முழுமையாக கவர் பண்ணக்கூடிய போதுமான அளவு ஆடை இல்லைன்னா நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்கும்போது கடன் வாங்கிட்டாவது நீங்கள் வாங்கன்னு ரசுல்லா சொல்லியிருக்காங்க.
அப்படி ரசூல்லா சொல்கிறாங்க. அது இல்லாமல் மாதவிடாய் பெண்களாக இருந்தாலும் அவங்களும் கண்டிப்பாக வரணும். அவங்களும் அந்த பெ பெருநாளுடைய தொழுகையில் கலந்துக்கணும். தொழுகையை தாண்டின மற்ற விஷயங்கள்ல அவங்க கலந்துக்கணும்னு ரசூல்லா நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்போ மாதவிடாயான பெண்களாக இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும்? பெருநாளுடைய திடலுக்கு கண்டிப்பாக போகணும். அடுத்ததாக பெருநாளுடைய தொழுகை இரண்டு ரக்காத். அதுக்கு பாங்கோ இக்காமத்தோ ரசூல்லா நமக்கு கற்றுத்தரல. பாங்கு இக்காமத் கிடையாது. முதல் ரக்காத்தில் ஏழு தக்பீரும் இரண்டாவது ரக்காத்தில் ஐந்து தக்பீரும் சொல்லணும். இந்த ஐந்து தக்பீரும் ஏழு தக்பீரும் சொல்லும்போது இமாம் என்ன செய்வார்? அல்லாஹ் அக்பர்னு சத்தமாக சொல்லுவார். அவரோட சேர்ந்து நாம மனதுக்குள்ளே சொல்லணும். அதே மாதிரி இந்த தக்பீர்களுக்கு இடையில கையை அவிழ்த்து கட்டுறது ரசூல்லா காட்டி தந்த வழிமுறை அல்ல. அந்த கையை அவிழ்த்து கட்டுறது நம்ம செய்யக்கூடாது. அடுத்ததா பெருநாளுடைய தினத்தன்று ரசுல்லா அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு அல்லாஹுவை அதிகம் பெருமைப்படுத்தியிருக்காங்க. அப்போது அந்த அல்லாஹுவை அதிகம் பெருமைப்படுத்திட்டே இருக்கணும் பெருநாளுடைய தினத்தன்று. அடுத்ததா பெருநாளுடைய தினத்தன்று ரசுல்லா அதிகமான துவா செஞ்சுருக்காங்க. பெருநாளுடைய திடல்ல நாம் இருக்கிறோன்னா நம்முடைய துவாவை அதிகப்படுத்துவோம், அதிகமான துவாவை கேட்போம். அது ரசுல்லா நமக்கு காட்டி தந்த வழிமுறை. ஏன் ரசுல்லா பெண்கள் பீரியட்ஸாக இருந்தும் வர சொல்லியிருந்திருக்காங்க? பெருநாளுடைய தினத்தன்று செய்யக்கூடிய துவாவும் அல்லாஹுவை போற்றி புகழக்கூடிய வார்த்தைகளும் அதிக நன்மை பெற்றுத்தர்ற காரணத்தினால தான் ரசுல்லா நமக்கு பெருநாளுடைய தினத்தன்று தொழுகை இல்லாத பெண்களாக இருந்தாலும் தொழுகையை தவிர மற்ற காரியங்கள்ல அவங்க கலந்துக்கணும்னு ரசுல்லா நமக்கு காட்டி தந்திருக்காங்க. அடுத்ததா நோன்பு பெருநாள் அன்று ரசுல்லா பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டுட்டு தான் பெருநாளுடைய தொழுகைக்கு போயிருக்காங்க. அப்போ நம்ம வீட்டிலேருந்து கிளம்பும் போதே ஏதாவது சாப்பிட்டுப்போம். பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டு நம்ம என்ன செய்வோம்? பெருநாளுடைய தொழுகைக்கு போவோம். சின்ன காரியமாக இருந்தாலும் அது ரசுல்லா செஞ்சதா ஹதீஸ்களை பார்க்கும்போது அதை நம்ம செயல்படுத்துவோம். கூலி அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்ப்போம். அடுத்த விஷயம் என்னென்னா, ரசுல்லா ஒரு பாதையில் போயிட்டு பெருநாளுடைய தொழுகை முடிச்சுட்டு வேறொரு பாதையில் தான் திரும்ப வந்திருக்காங்க. அதையும் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். நம்ம ஒரு பாதையில் போவோம் பெருநாளுடைய தொழுகைக்கு, இன்னொரு பாதையில் வர்றதுக்கான முயற்சியை எடுப்போம். ஒரு சின்னதான ஒரு சேஞ்சஸ் அதில் இருந்தால் கூட அல்லாஹ்வின் தூதருடைய வழிமுறையை பின்பற்றுறதுக்கான நன்மையை அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்ப்போம். அடுத்த விஷயம், பெருநாளுடைய தினத்தன்று தர்மம் அதிகமாக செய்கிறது. ரசுல்லா என்ன செஞ்சாங்க? பெருநாளுடைய தினத்தன்று பெண்களுக்கான உரை நிகழ்த்தி முடிச்சுட்டு அப்போ சொல்கிறாங்க ரசுல்லா, பெண்களே நீங்கள் அதிகம் தர்மம் செய்யுங்க, ஏன்னா உங்களை நான் நரகத்தில் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகமான பெண்கள் நரகில் இருக்கிறத நான் பார்த்தேன். அப்போது ஒரு பெண்மணி எந்திரிச்சு கேட்குறாங்க, யார சொல்லா நாங்கள் அதிகம் நரகத்தில் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் கணவனை நிராகரிக்கிறீங்க, அதிகம் சபிக்கிறீங்கன்னு ரசுல்லா சொல்கிறாங்க. ரசுல்லா பெண்கள் பயானம் முடிச்சுட்டு போகும்போது பிலால் ரலி என்ன செய்கிறாங்கன்னா, தன்னுடைய ஆடையை வந்து கை ஏந்தி நிற்கிறாங்க. தர்மம் செய்வாங்க பெண்கள்னு சொல்லிட்டு. அப்போ பெண்கள் எல்லாம் தன்னுடைய காதணி, தன்னுடைய நகைகள் எல்லாத்தையும் கலட்டி அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போனதாக ஹதீஸ்களை நம்ம பார்க்குறோம். அப்போது பெருநாளுடைய தினத்தன்று அதிகமான தர்மம் செய்வோம். நம்ம நோம்பில் நம்ம அதிகமாக செய்கிறோம், அதிகமான நன்மையை எதிர்பார்த்து செய்கிறோம். அதில் ஒரு பங்காக கண்டிப்பாக பெருநாளுடைய தினத்தன்றும் நம்ம செய்யணும். ஏன்னா ரசூல்லா நமக்கு காட்டி தந்த வழிமுறையில் ஒன்று. அப்போது இது எல்லா காரியங்களையும் பெருநாளுடைய தினத்தன்று அல்லாஹ்விடத்தில் கூலி எதிர்பார்த்து செய்வோம், வெற்றி அடைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.